அண்மை செய்தி. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 15வது முறையாக நீதிமன்ற காவலை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 15வது முறையாக நீதிமன்ற காவலை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஜனவரி 22ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தி. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 15வது முறையாக நீதிமன்ற காவலை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஜனவரி 22ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு மீது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் நாளை தீர்ப்பு வழங்க உள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவ்ஷாத் வழங்க கேட்கலாம். நவ்ஷாத், வணக்கம். விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஜனவரி 22ஆம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையினரால் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைதான அமைச்சர் செந்தில் பாலாஜியை கைது செய்தனர். அவருக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் 3000 பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் தற்போது நீதிமன்ற காவலில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைந்த நிலையில் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் அல்லி முன்பாக புழல் சிறையில் இருந்து காணொலி காட்சி மூலமாக ஆஜர்படுத்தப்பட்டார். இதனையடுத்து செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை ஜனவரி 22ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டார். இதன் மூலம் 15வது முறையாக அவரது காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் கோரிய மனு வரும் குறிப்பாக நாளை 12ஆம் தேதி முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்க உள்ளது என்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அவரும் ஜாமீன் அப்ளை செய்வது பார்க்க முடிகிறது. இருந்த போதிலும் இந்த காவல் நீட்டிப்பு என்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. கீதா,
விவரங்களுக்கு நன்றி நவ்ஷாத்.